பிரான்சில் கடந்த சில நாட்களாக நீடித்த மிதமான வானிலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக வரவிருக்கும் வாரத்தில் இருந்து குளிரான துருவ காற்று வீச உள்ளது. ஆனால் அடுத்த வார தொடக்கத்தில் வெப்பநிலை பருவகால சராசரியை விட குறையும் என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் பதினேழு முதல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் ஐரோப்பாவின் பெரும்பகுதி முழுவதும் ஒரு துருவ குளிர் அலை வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்சில் இந்த குளிர் காற்று மலைப்பகுதிகளில் பனிப்பொழிவை திரும்ப கொண்டு வரும். குறிப்பாக வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளுக்கு இடையில் நாடு முழுவதும் நகரும் வானிலை அமைப்பு அனைத்து மலைப்பகுதிகளுக்கும் பனியை கொண்டு வரக்கூடும். எனினும் மத்திய தரை கடலில் மையமாக இருக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சமவெளிகளில் அதிக குளிரை தராமல் காற்றை மட்டும் கொண்டு வரவும் வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்தனர். எந்த சூழ்நிலை நிலவினாலும் அடுத்த வார இறுதியில் தொடங்கி வெப்பநிலையில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மலைகளில் பனிப்பொழிவு ஆயிரம் முதல் ஆயிரத்து இருநூறு மீட்டர் உயரத்திற்கு திரும்பும். வடக்கு ஆல்ப்ஸ் இந்த பனிப்பொழிவால் முதலில் பாதிக்கப்படும். ஜௌவா மற்றும் ஒத்ஜௌவா மலைத்தொடர்களில் நூற்று ஐம்பது முதல் இருநூறு சென்டிமீட்டர் வரை புதிய பனி குவிய வாய்ப்புள்ளது. சில பகுதிகளில் அறுபது முதல் நூற்று இருபது சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இந்த குளிர்ச்சியின் தீவிரம் குறித்து வானிலை ஆய்வாளர்கள் இன்னும் உறுதியாக கூறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.